இப்போதானே சட்டி போட்டு விட்டாங்க அம்மா, அதுக்குள்ள ஒன்றுக்கு போயிட்டீங்களா? சட்டியெல்லாம் வீடியோவில் காட்டக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்களா? சட்டி போடலினா ஒன்றுக்கு போகிறதில்ல, சட்டி போட்டால் அங்கே பாருங்க ஒன்றுக்கு போயாச்சு.
நேத்து சுதா வீட்டுக்கு பர்த்டேக்கு போனோம்ல, எவ்வளவு நேரம்?
ஆ
ஆறு மணிக்கு போனா எட்டரை மணிக்கு வந்துட்டோமா?
ஆமாம், பதினஞ்சு சட்டி மாற்றியாச்சா?
பதினஞ்சு சட்டி. ஆமா, மழையறதுக்கு அதுக்குமா உச்சா சட்டி போட்டா உச்சா, சட்டி போட்டா உச்சா.
சோ கடவுளே, இங்கேயும் வெறுங்காலில் நடக்க முடியாது, பூரா எறும்புகோ.
ஐயோ சாமி. ஆ சாமி, ஆமாங்க.
சரி கம்முன்னு இருச்சாமி கொஞ்ச நேரம்.
அப்பாவுக்கு ரெஸ்ட் கொடுத்துறாத.
வச்சிட்டியே இல்லையாடியே?
இப்பதாங்க தம்பி துணி துவைச்சிருக்கிறேன், நீ நம்ம துணி துவைக்க வேண்டாமா?
சோ இவனை ஒரு நிமிஷம் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிற,
ஆ தெரியுதா?
சோ அழுதுட்டே இருக்கிற.
சாலியா ஆகும்னா வெளியே விட்டுட்டு விட்டுட்டு போக தெரியுதுல. நான் வீட்டு வேலை செஞ்சுட்டு அவனையும் பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ ஒத்தாலும் அவனை மட்டும் பார்த்துக்கிறதுக்கு அவ்வளோ வலிக்குது.
ம்
ஆ ஆ கஷ்டமா இருக்குதுல.
வலிக்கல, கத்திட்டே கத்திட்டே இருக்கிறான்.
அதுதான் இப்படிதான் நானும் அவனை வச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
கையில் எடுத்த ஐயோ இது வேற, இந்த எறும்புக வேற.
ஐயோ பார்த்து முதல்ல போய் எறும்பு பொடி வாங்கிட்டு வாங்க.
ஏ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பூரா எறும்புகோ. இது எங்க பாருங்க. சரி இந்த பாயில படுக்க வைக்கலன்னு இந்த பாயில என்னன்னு தெரியல, என்னமோ புதுசாக ஒரு பூச்சி கொச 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 கொசன்னு ஊறுதுங்க.
அதான் இந்த பனிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பூசணம் பிடிச்ச மாதிரி பாயெல்லாம் கருப்பு கருப்பா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையா நிக்குது.
எப்படி வீட்டுக்குள்ளே வந்து பனியாயிருச்சா தெரியல.
நான் அத்தை வீட்லயும் பாத்துருக்கேன். அத்தை வீட்டுல பாயும் அப்படிதான் இருந்துச்சு, எங்க அம்மா வீட்லயும் பாய் அப்படிதான் இருந்தது.
ம் அது பாட்டுக்கு பூசணமாய்க்குது.
பூசண மாட்டம் ஆயிக்குது.
பாருங்க கம்பி பிடிச்சிட்டுங்க பாருங்க, இழுத்தாலும் விட மாட்டேங்கிறாங்க பாருங்க. அதை அதை ஓ பாருங்க, விடவே மாட்டேங்கிற.
நல்லா பிடிச்சுக்குவான் கெட்டியுமா.
ஆமாம் விடவே மாட்டேங்க பாருங்க. ஏய்
சாமி மயில்
பாருங்க, விடவே மாட்டேங்கிற.
தங்கத்தை விட்டுருடி, விட்டுவா.
காலையில் இந்த முள்ளு செடி வந்துட்டு சரி இலையை மட்டும் தொட்டு பா பண்ணிட்டு பக்கத்தில் போய் நின்னா டபக்குன்னு எலுமிச்சிங்க குச்சி பிடிச்சிட்டாங்கிற.
ஆ ஆ ஆ ஐயோ
நல்ல வேளை கையை எடுத்துட்டேன், அப்போ லைட்டாக குத்திருச்சாட்டக்குது. மூஞ்சி அழுகிற மாதிரி கொண்டாந்து அப்படியே மாற்றிட்டேன்.
அச்சோ கடவுளே கடவுளே.
ம்
ஆதிரன் குட்டி உன்னை சமாளிக்கிறதுக்குனே தனியா ஒரு ஆள் வச்சிருக்கோம்.
எப்படி கத்துறான்னு தெரியுங்களா? வேல் வேல் வேல்னு கத்துறானுங்க பாருங்க. கொட்டாய் விடுறான், தூங்க மாட்டேங்கிறேன்.
பத்து நிமிஷம் தூக்கம்தான்.
இந்த அந்த இதுவுமே வாக்கருமே அழுக்காயிடுச்சுன்னு சொல்லி அதையும் துவைச்சிட்டோம். பாயில் வாடுக்களுக்கெல்லாம் பாயும் இப்படி இருக்குது. பெட்டில் படுக்க வச்சா கத்துறேன், கையில் எடுத்து உட்காந்துட்டு இருந்தாலும் கத்துறேன். நின்றுட்டே இருக்கணும் மாமா. பாருங்க இப்படித்தான் கத்துறாங்க.
இதோட சவுண்ட் ஆயிட்டு வரும்.
இந்த வர சவுண்டு இப்போ ஏதோ நின்றுட்டு இருக்குங்க, சவுண்டை காணோம். உட்காந்தோம்னா ஆ கத்து, படுக்க வச்சிட்டோம்னா கத்து இல்லை கத்து, செல் எடுத்தோம்னா அப்படி கம்முன்னு இருந்துக்கிறது. கையில் தூக்கணுமா இப்போ? ஆ பாருங்க இப்படித்தான் கத்துறதுங்க.
ஆ அழுகாச்சியே வரலினாலுமே.
விட்டு விட்டு அழுகாச்சி வர வைப்பான்.
ம் நீ அதை காய வச்சுட்ட சேலை கட்டிட தங்க மயிலி.
இதே வாசியம்.
அச்சா. சரி சரி, வார வார வார. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுங்க பாருங்க கொட்டாய் எப்படி வருது. ஆ நானும் கையிலேயே வச்சுக்கணுமாம்மா. நீ கொஞ்ச நேரம் இங்கே பாருங்க. ஆ நீ எந்திரிச்சு நடக்கணும், எந்திரிச்சு நடந்துட்டு இருக்கணும். ஏம்மா எத்தனைம்மா? ஐயோ ஐயோ. ஆ சாமி கோபம் பயங்கரம் வருதுங்க. இன்னும் என்னென்ன பெருசாக என்னென்ன பண்ண போகிறானா சேட்டை.
வந்து தயாரா இருந்துக்கோங்க.
ம் சரி சரி. ஆ சரி. ஆ ஆ ம் கம்பி பிடிக்கணுமா? ஆ நிறைய பிடிச்சிக்குவேன். இங்கே பாருங்க, இப்போ பாருங்க எப்படி சந்தோஷமாம்மா. ஆ ஏதோ ஒன்று கையில் வச்சுட்டு நடந்துகிட்டே இருக்கணும். ம் ம் குரங்குட்டி மாதிரி மேலே ஏற பார்க்குறேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்க நீங்க தான் நிக்க வச்சு பாக்கணும்.
அது எங்கே பாருங்க பாருங்க. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்குது. நாதிரன் நாங்கள் வீடியோவில் காட்ட சொன்னாங்க, அதான் கமெண்டில் பார்த்துட்டு ராதிகா வியூஸ் பாப்பா நீங்களும் கேட்டிருந்தீங்களே, அதுக்காக தான் வீடியோ. அந்த வீடியோ பாருங்கள் என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு பாருங்கள்.